எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகாருங் என்ன குழந்தைங்களா தொடர்ந்து ரெண்டு மாசமா வார வாரம் நீலாமாலா கதைய கேட்டுட்டு வரீங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கா ரொம்ப சந்தோஷம் போன வார அத்தியாயத்துல நம்ம என்ன கேட்டோம் நீலா மாலாவும் சேர்ந்து ஒரு நாடகம் போட போறாங்க ஆமா அந்த நாடகம் நல்லா நடக்கணும்ல நல்லா நடக்குமா அப்படின்னு உங்களுக்கு யோசனையா இருக்கா கவலைப்படாதீங்க இந்த வார அத்தியாயத்தை கேளுங்க அத்தியாயம் முன்பது பொன்மனம் நாடகம் நீலா நீலா குரல் கேட்டு நீலா குடிசைக்குள்ள இருந்து ஓடி வந்தா எதிர்க்க மாலாவும் முரளியும் நிக்கிறத பார்த்ததும் என்ன மாலா உன் பாட்டி வீட்டுக்கு தான் புறப்பட்டு இருந்தேன் அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்களே அப்படின்னு சொன்னா நாம கொடுத்த நாடகத்தை ராத்திரியே திருத்தி வைக்கிறதா ஹெட்மாஸ்டர் சொன்னாரே இந்நேரம் திருத்தி வச்சிருப்பாரு இல்லையா அவர் வீடு இங்கிருந்து பக்கம் தானே அதனாலதான் நாங்க இங்க வந்துட்டோம் வா போலாம் அப்படின்னு சொன்னா மாலா மூணு பேரும் கிளம்பி தலைமை ஆசிரியர் வீட்டுக்கு போனாங்க அப்போ அவர் துண்டை எடுத்து தோளில் போட்டுக்கிட்டு வெளியே புறப்பட ஆரம்பிச்சாரு நீலா மாலா முரளி மூணு பேரையும் பார்த்ததும் அடடே நீங்களே வந்துட்டீங்களா நான் பரமசிவம் பிள்ளை வீட்டுக்கு தான் புறப்பட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னாரு சார் நாடகம் எப்படி சார் இருக்கு அப்படின்னு தயக்கத்தோட கேட்டா மாலா அதெல்லாம் இப்ப எதுவும் சொல்ல மாட்டேன் எல்லா நேரம் உன் தாத்தா வீட்டுக்கு போலாம் அங்க போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாடகத்தை எடுத்துட்டு புறப்பட்டாரு அவர் கூடவே மூணு பேரும் போனாங்க பரமசிவம் பிள்ளையோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் பார்வதி அம்மாள தான் அவங்க முதல்ல பாத்தாங்க உடனே தலைமை ஆசிரியர் அம்மா உங்க மாலாவும் நீலாவும் சேர்ந்து ஒரு நாடகம் தயாரிச்சிருக்காங்க பாருங்க அடடா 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 அப்படின்னு ஒரே அடியா புகழ்ந்தாரு அப்படியா அப்படின்னு சந்தோஷம் பொங்க கேட்டாங்க பார்வதி அம்மாள் அப்படின்னா இந்த நாடகத்தை பிரமாதமா நடத்திட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்க வந்தாரு பரவசிவம் பிள்ளை அன்னிக்கு சாயங்காலமே மாங்குயில் சிறுவர் சங்க செயற்குழு மாமரத்தடியில கூடிச்சான் நாடகத்துல யார் யார எந்தெந்த பாத்திரத்துல நடிக்க வச்சா நாடகம் சிறப்பா இருக்கும்னு ஆலோசனை பண்ணாங்க சார் இந்த நாடகத்துல நான் திருடனா நடிக்கட்டுமா சார் அப்படின்னு கூட்டத்துக்கு தலைமை வகித்த தலைமை ஆசிரியரை கேட்டான் முரளி சார் பொன்னியா நடிக்கிறதுக்கு நான் ஒரு பொண்ண தேர்ந்தெடுத்திருக்கேன் நீங்க சரின்னு சொன்னா அப்படின்னு மாலா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள யார் அந்த பொண்ணு அப்படின்னு தலைமை ஆசிரியர் நீலா முரளி மூணு பேரும் ஒரே சமயத்துல கேட்டாங்க நம்ம நீலா தான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னா மாலா நல்ல வேலை வேற யாரையாவது சொல்ல போறியோன்னு நினைச்சேன் அப்படின்னாரு தலைமை ஆசிரியர் எந்த வேஷம் கொடுத்தாலும் என்ன வேலை சொன்னாலும் என்னால முடிஞ்ச வரைக்கும் நல்லா செய்யறேன் அப்படின்னு அடக்கமா பதில் சொன்னா நீலா நாடகத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கேட்டாரு தலைமையாசிரியர் திருந்திய திருடன்னு பேர் வைக்கலாம் சார் அப்படின்னா மணி அவ்வளோ நல்லா இல்லையே செல்வி நீ ஒரு பேர் சொல்லுமா சங்கத்துக்கு அழகான பேர் நீதன வச்ச அப்படின்னாரு தலைமை ஆசிரியர் அவ யோசிச்சு யோசிச்சு பார்த்தா நல்ல பேரா தோணவே இல்ல பொன் மனம் அப்படின்னு பேர் வைக்கலாமா சார் அப்படின்னு கேட்டா நீலா ஆ நல்ல பேரு பொன் மனம் பொன்ன கொள்ளையிட வந்தவன் செல்வந்தரோட பொன் மனத்தை தெரிஞ்சுதான திருந்துறான் அதனால பொன் மனம் ரொம்ப பொருத்தமான பேர் இதையே வச்சிடலாமா அப்படின்னு மற்ற குழந்தைங்களை பார்த்து கேட்டாரு தலைமை ஆசிரியர் அப்படின்னு எல்லாரும் ஆமோதிச்சாங்க சரி பொன் மனம் நாடகத்தை உடனே பத்து பிரதி எடுத்து நடிக்க போற ஒவ்வொருத்தர்கிட்டயும் ஒரு பிரதியை கொடுக்கலாம் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க பேச வேண்டியத ரெண்டு நாளைக்குள்ள மனப்பாடம் செஞ்சிடணும் நான் இன்னைக்கு ராத்திரி தஞ்சாவூர் போறேன் நாளை மறுநாள் திரும்ப வந்துடுவேன் அப்படின்னு தலைமை ஆசிரியர் சொன்னாரு பள்ளிக்கூடத்துல வருஷத்துக்கு ஒரு தடவை நாடகம் நடக்கும் அந்த நாடகங்கள்ல முரளிக்கு சின்ன சின்ன வேஷம் தான் கொடுப்பாங்க ஆனாலும் நாடகம் சம்பந்தமா எந்த வேலை கொடுத்தாலும் ஆர்வத்தோட பண்ணுவான் அதனால அவனுக்கு டைரக்ஷன் ஒப்பனை காட்சியமைப்பு ஒலி ஒளி அமைப்பு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு மற்ற குழந்தைங்களுக்கு அவன் எப்படி எப்படி நடிக்கணும்னு சொல்லி கொடுத்தான் மூணாவது நாள் காலையில நாடக ஒத்திகை மாமரத்தடியில நடந்துட்டு இருந்தது பரமசிவம் பிள்ளையும் மற்ற குழந்தைங்களும் அதை பார்த்து சந்தோஷப்பட்டு இருந்தாங்க அப்போ தஞ்சாவூர் போயிருந்த தலைமை ஆசிரியர் அங்க வந்தாரு உடனே ஒத்திகையை நிறுத்திட்டு வணக்கம் சார் வணக்கம் சார் நீ எல்லாரும் கை கூப்பி வர வைத்தாங்க அவர உடனே அவர் ஏன் ஒத்திகையை நிறுத்திட்டீங்க ம் நடத்துங்க அப்படின்னு சொன்னாரு தொடர்ந்து ஒத்திக நடந்தது குழந்தைங்க திக்கல திணறல நல்லா மனப்பாடம் பண்ணிருந்ததுனால அழகா பேசினாங்க கூச்சம் இல்லாம உணர்ச்சியோட நடிச்சாங்க இவ்வளவு நல்லா செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல இதெல்லாம் உங்க அளவில்லாத ஆர்வத்தை தான் காட்டுது அப்படின்னு சந்தோஷமா சொன்னாரு தலைமை ஆசிரியர் சார் இவ்வளவு தூரம் எங்களுக்கு நடிக்க கத்து கொடுத்ததே முரளிதான் சார் அப்படின்னு சொன்னா நீலா அப்படியா சரி கதை நீலா நாடக அமைப்பு மாலா டைரக்ஷன் முரளினு விளம்பரப்படுத்த வேண்டியதுதான் அப்படின்னு சொன்னாரு தலைமை ஆசிரியர் உடனே மற்ற குழந்தைங்க எல்லாரும் ஆமா சார் அப்படியே செஞ்சிடலாம் அப்படின்னு குதிச்சுக்கிட்டே சொன்னாங்க அஞ்சாவது நாள் ஒத்திகை நடந்த போது பரமசிவம் பிள்ளை தலைமை ஆசிரியர்கிட்ட சார் இந்த நாடகத்தை இந்த மாமரத்தடியில மேடை போட்டு நடத்தணும்னு தானே நினைச்சோம் அது கூடாது பிள்ளைங்கள்லாம் இவ்ளோ அருமையா நடிக்கும்போது இந்த சின்ன இடத்துல நடத்துறது சரியில்லை மாரியம்மன் கோவில் முன்னால இருக்கே திறந்த வெளி அரங்கம் அங்கே தான் இதை நடத்தணும் அப்படின்னாரு நல்ல யோசனை தான் ஆனால் இரநூறு முந்நூறுவா செலவாகுமே ஐநூறு ரூபாய் செலவாகட்டுமே நான் தரேன் இப்படி ஒரு நல்ல நாடகத்தை நம்ம ஊர் ஜனங்க மட்டும் இல்ல சுற்றுப்புறத்து ஊர் ஜனங்களும் வந்து பார்த்து சந்தோஷப்படணும் உடனே அங்க இருந்த குழந்தைங்க கை தட்டி அந்த யோசனையை வரவேத்தாங்க அப்படின்னா நான் உடனே அமரபுரம் போய் நாடகம் நடத்துறதுக்கு போலீஸ் அனுமதி வாங்கணும் மைக்கு லைட்டு மேக்கப் எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணணும் வேதமுனி கம்பெனியில் சொல்லி நாடக சீன்களையும் கொண்டு வர சொல்லணும் அப்படின்னு சொன்னாரு தலைமை ஆசிரியர் சார் நம்ம ரெண்டு பேரும் நாளைக்கே புறப்பட்டு போய் எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிடலாம் ஆமா நாடகத்தை எந்த தேதியில வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டாரு பரமசிவம் பிள்ளை அவருக்கு அளவு கடந்த உற்சாகம் அந்த உற்சாகத்துல அவர் இருபது வயசு இளைஞர் மாதிரி ஆயிட்டார் நாங்க புறப்படுறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வச்சுக்கிட்டா நல்லது அப்படின்னு சொன்னா மாலா சரி நீங்க அடுத்த மாசம் அதாவது ஜூன் தேதி தானே புறப்படுறீங்க தேதி வெள்ளிக்கிழமை நாடகத்தை நடத்திடலாமா அப்படின்னு கேட்டாரு பரமசிவம் பிள்ளை வெள்ளிக்கிழமை பொருத்தமான நாள் அது மட்டும் இல்ல அதுக்கு மொத நாள் வியாழக்கிழமை அமரபுரத்துல சந்தை கூடும் அங்கே வியாபாரம் பண்ணால் நிறைய பேர் நாடகம் பார்க்க வருவாங்க அப்படின்னு சொன்னாரு தலைமை ஆசிரியர் நாடகத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் மும்முரமா நடந்தது நாடகத்துக்கு அனுமதி வாங்க போன போது சப் இன்ஸ்பெக்டர் சதாசிவம் நீங்க நடத்த போற நாடகத்தை ஒரு பிரதி எடுத்துட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு தலைமை ஆசிரியர் தயாராக கையில வச்சுட்டு இருந்த ஒரு பிரதிய அவர்கிட்ட கொடுத்தாரு நாளை காலையில் யாரையாவது அனுப்புங்க அதுக்குள்ள கதையை படிச்சு பாக்குறோம் ஆட்சேபகரமா விஷயம் எதுவும் இல்லைன்னா உடனே அனுமதி கொடுத்துருவோம் அப்படின்னாரு சப் இன்ஸ்பெக்டர் அடுத்த நாள் காலையில தலைமை ஆசிரியரே சப் இன்ஸ்பெக்டரை பார்க்க போனார் அவரை பார்த்ததும் நாடகம் ரொம்ப நல்லா இருக்கு இவ்வளோ நல்லா எழுதினவங்கள எப்படி பாராட்டுறதுனே தெரியல அப்படின்னாரு அவர் அடடே இத எழுதினது நான் இல்ல சார் நீலாங்கற சிறுமி தான் கதை எழுதினா மாலாங்கற சிறுமி அதை நாடகமாக்கினா உங்க பாராட்ட அந்த சிறுமிகள்ட்ட சொல்றேன் அப்படியா சரி அன்னைக்கு நாடகம் நடக்கிற இடத்துக்கு நாலஞ்சு போலீஸ்காரங்களை அனுப்பி வைக்கிறேன் ஜனங்களை ஒழுங்கா உட்கார வைக்க அமைதி காக்க அவங்க உதவுவாங்க ரொம்ப நன்றி நாடகம் பார்க்க நீங்களும் அவசியம் வரணும் நீங்க வந்தா குழந்தைங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் வர பார்க்கறேன் நாடகம் வெற்றி பெற என் நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சப்இன்ஸ்பெக்டர் சதாசிவம் கைய பிடிச்சு குலுக்கி விடை கொடுத்தாரு பெரிய பெரிய தட்டிகள்லேயும் அட்டைகள்லேயும் நாடக விளம்பரங்களை எழுதினாங்க மாலாவுக்கு துணையா பள்ளிக்கூட டிராயிங் மாஸ்டரையும் தலைமை ஆசிரியர் அனுப்பி வச்சாரு ரெண்டு பேரும் அழகா விளம்பரங்களை எழுதுனாங்க முரளி கவர்ச்சியா வர்ணம் தீட்டினா பல வர்ணங்கள்ல தயாரான அந்த விளம்பர தட்டிகளும் அட்டைகளும் பூங்குடியிலையும் சுற்றுப்புற ஊர்களிலயும் இருக்கிற மரங்கள் பஸ் ஸ்டாண்ட் கடைவீதி மாதிரி இடங்கள்ல வச்சாங்க அமரபுரத்துல சந்தை கூடுற இடத்தோட முகப்புல அந்த விளம்பரத்தை பார்க்காம யாருமே உள்ள வர முடியாது நண்பர்களோட சைக்கிள்ல ஏறி ஊர் ஊரா போய் இப்படியெல்லாம் விளம்பரப்படுத்தினது யாரு நம்ம முரளிதா தலைமை ஆசிரியர் சொன்ன மாதிரியே கதை நீலா நாடக அமைப்பு மாலா டைரக்ஷன் முரளி அப்படின்னு எல்லா அட்டைகள்லையும் விளம்பரப்படுத்தப்பட்டது சிறுவர்களே இந்த நாடகத்தை நடத்துறாங்கங்கறத கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட சுற்றுப்புறத்து ஊர்கள்ல இருக்கிற குழந்தைங்க எல்லாம் அவங்க அவங்க பெற்றோரோட நாடகம் பார்க்க வந்துட்டாங்க அவ்வளோ பெரிய கூட்டத்தை மாரியம்மன் கோவில் திருவிழாவில் அதுவும் ஒன்பதாவது நாள் திருவிழாவில் தான் பார்க்கலாம் நாடகம் ஆரம்பிச்சது ஒவ்வொரு காட்சியையும் பார்த்தவங்க ரொம்ப ரசிச்சாங்க பாராட்டினாங்க பல தடவ கை தட்டி சந்தோஷத்தை தெரிவிச்சாங்க நாடகத்துல பதினோரு காட்சிகள் முடிஞ்சிருச்சு இதோ பன்னெண்டாவது காட்சி மேடையில ஒரு பங்களாவோட ஒரு பகுதி தெரியுது அங்க மங்களா தெரியற விளக்கு ஒளியில ஒரு உருவம் அடி மேல அடி வச்சு பூனை மாதிரி நடந்து வருது சுத்தி முத்தி பாக்குது கட்டில படுத்திருக்கிற வீட்டுக்காரர பார்த்ததும் கிட்ட போச்சு தலையணைக்கு அடியில மெதுவா கைய கொடுத்து தடவி பாத்துச்சு ஒன்னும் கிடைக்கல அப்ப வீட்டுக்காரர் திடீர்னு எழுந்துக்கிறாரு திருட திருட அப்படின்னு கூச்சல் போடுறாரு ஏய் மூடு பேசாம பெட்டி சாவிய கொடு இல்லனா இதோ பாரு அப்படின்னு கையில இருக்கிற கூர்மையான கத்திய காட்டுறான் அந்த பெட்டி சாவி என்கிட்ட இல்லையே அப்படின்னாரு வீட்டுக்காரர் ஏய் பொய்யா சொல்ற இத உண்மைய கக்க வைக்கறேன் பாரு அப்படின்னு சொல்லி அவரோட நெஞ்சுக்கு நேரா திருடன் கத்திய காட்டுறான் எங்க பெட்டி சாவி அப்படின்னு திரும்பவும் மிரட்டுறான் இதோ பெட்டி சாவி அவர் ஒண்ணு பண்ணாத அப்படின்னு சத்தமா கத்திக்கிட்டே பக்கத்து அறையில இருந்து ஒரு சிறுமி ஓடி வரா அனாதையான என்ன சொந்த பொண்ணு மாதிரி வளர்த்துட்டு வராத இந்த உத்தமர் இவரை கொன்னு மறுபடியும் என்ன அனாதையாக்கிடாத அப்படின்னு கெஞ்சரா அந்த சிறுமி அவ குரலை கேட்ட திருடன் திடுக்கிடறான் தம் பைக்குள்ள இருந்த டார்ச் விளக்கை எடுத்து அவ முகத்துக்கு நேரா பிடிக்கிறான் விளக்கு வெளிச்சத்துல அவள பார்த்ததும் ஆ என் பொன்னியா பொன்னம்மா அப்படின்னு சொல்லி கையில இருந்த டார்ச்சையும் கத்தியையும் கீழே போட்டுட்டு சிறுமி கிட்ட ஓடுறான் அவளை அப்படியே கட்டி பிடிச்சு ரெண்டு கணத்திலையும் மாத்தி மாத்தி முத்தம் கொடுக்கறான் அப்போ வீட்டுக்காரர் சுவிட்ச போடுறாரு விளக்கு பளிச்சுன்னு எரியுது வெளிச்சத்துல த முகத்தை காட்டவே திருடனுக்கு வெக்கமா இருக்கு தலைய கீழே தொங்க போட்டுக்கிட்டு முகத்தை மூடிக்கிறான் அப்பா இன்னும் இந்த தொழில விடலையா இந்த திருட்டு தொழிலால தானே நான் என் அம்மாவை பறிக்கொடுத்தேன் அப்படின்னு கண் கலங்க அந்த பொண்ணு சொல்றா என்ன உன் அம்மாவை கொடுத்துட்டியா ஆ அப்படின்னு பதட்டத்தோட நிமிர்ந்து பார்த்து கேக்கறான் திருநன் ஆமா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போனாங்களே அதுக்கப்புறம் அம்மா அதே கவலையில நோயா படுத்துட்டாங்க இதோ நீங்க கொல்ல போனீங்களே இவங்க கட்டி வச்ச தர்ம தான் அம்மா பத்து நாள் படுக்கையில இருந்தாங்க எவ்வளவோ மருந்து கொடுத்தோம் எவ்வளவோ கவனமா பார்த்தோம் அம்மா பொழைக்கல செத்து போனாங்க பெரிய டாக்டர் அம்மாவுக்கு என் மேல ர போன விவரத்தை இவங்க சொன்னாங்க உடனே என்ன அழைச்சிட்டு வந்து சொந்த பொண்ணு மாதிரி வளர்க்கறாங்க பெட்டி சாவிய கூட என்ன நம்பி கொடுத்து வச்சிருக்காங்க இதோ சாவி வாங்கிக்கங்க இத கேட்டதும் சிறுடனோட கண்ணுல பொல போலன்னு தண்ணி வழியுது திடீர்னு வீட்டுக்காரரோட கால்ல அவன் விழறான் அப்புறம் ஐயா என்ன மன்னிச்சிடுங்க இனிமே நான் திருட மாட்டேன் ஊரையா மாத்த மாட்டேன் உழைச்சு புழைப்பேன் என் பொண்ணை காப்பாத்தின உங்க வீட்லயே நான் கொள்ளையடிக்க வந்தேனே உங்களை போய் கொல்றதா மிரட்டினேனே உங்க பொன் மனசை புரிஞ்சுக்காம உங்க வீட்ல பொன் திருட வந்துட்டேன் உங்க பொன் மனம் என்னை திருத்திடுச்சு என் பொன்னையும் என்னை திருத்திட்டா நாடியோட திருந்திட்டேன் என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அவர் காலடியில உட்காந்தபடியே அழறான் அவன் சிந்தர கண்ணீர் அவரோட பாதத்த கழுவுது உள்ளத்தை உருக்கிற இந்த காட்சியை மெய் மறந்து மக்கள் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சாமியார் மேடைக்கு ஓடி வந்தார் சடை முடியும் நீண்ட தாடியும் காவி உடையும் போட்டுட்டு இருந்த அவரு தன்னோட தாடியை பிடிச்சு இழுத்தார் அது தனியா வந்துடுச்சு சடை முடியையும் தனியா கட்டினார் ரெண்டையும் தூக்கி போட்டுட்டு மேடையில் நின்ன அவரை எல்லாரும் உத்து பார்த்தாங்க நல்ல உயரம் பயில்வான் மாதிரி உறுதியான உடல் முறுக்கு மீச பரட்டத்தலை இதோட அவனை பார்த்ததும் மக்கள் திடுக்கிட்டாங்க நான் தான் சங்கிலி ஆண்டி அப்படின்னு சொன்னா அவன் ஆ சங்கிலி ஆண்டியா ஐயோ பொல்லாத கொள்ளக்காரன்ல பெரிய கொலகாரன் இவன் இருந்து தப்பி ஓடிட்டதா பேப்பர்ல வந்ததே இங்க எப்படி வந்தா ஏன் வந்தா இந்த மாதிரி எல்லாரும் திகிலோட கூச்சலிட்டாங்க மேடைக்கு பக்கத்துல இருந்த பல பேர் அலறி அடிச்சுக்கிட்டு தப்பிச்சோம் புழைச்சோம்னு ஓடிட்டாங்க ஒரே கூச்சலும் குழப்பமுமா இருந்தது அடுத்து என்ன நடக்குமோ ஏது நடக்குமோங்கிற பயத்தோட எல்லாரும் இருந்த இடத்த விட்டு எழுந்து நின்னாங்க என்ன குழந்தைங்களா இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இந்த அத்தியாயத்துல புதுசா நிறைய வார்த்தைகள் வந்தது உங்களுக்குலாம் அர்த்தம் புரிஞ்சுச்சா அது என்னென்ன வார்த்தைகள் ஒப்பனை ஒத்திகை இதெல்லாம் என்ன தெரியுமா உங்களுக்கு தெரியலனா கண்டிப்பா நீங்க போய் உங்க அப்பா அம்மா கிட்ட கேளுங்க சரியா பிரதி இந்த மாதிரி நிறைய புது புது வார்த்தைகளை நீங்கள் சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் மூலமா கத்துக்கறீங்க இல்லையா இந்த வார்த்தைகளை உங்க நண்பர்கள் கிட்டயோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்டயோ பேசும்போது உபயோகிச்சு பாருங்களேன் அது ஒரு நல்ல சவாலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சபாஷ் அடுத்த அத்தியாயத்தோட அடுத்த வாரம் நான் சந்திக்கிற வரைக்கும் நீங்களாம் என்ன பண்ணணும் அதேதான் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க